கடைசியா ஒரே ஒரு கதையை சொல்லி காரணம் சின்ன குழந்தைங்களுக்கு கதையை சொல்றதா கொஞ்சம் ஈஸி தான் ஏன்னா நம்ம பெரிய ஸ்பீச் அவங்களுக்கு போர் அடிச்சு பத்தி கர்மாவை பத்தி சொல்ல வேண்டும் என்பதற்காக அந்த கதையை சொல்றேன் இரண்டு விவசாயிகள் இருக்கிறாங்க சைனாவுடைய ஒரு பகுதியில் ஒரு விவசாயிட்ட ரெண்டு குதிரை இன்னொரு விவசாயிட்ட ஒரு குதிரை அந்த விவசாயினுடைய ஒரு குதிரை வச்சிருக்கிற விவசாய குதிரை ஓடிடுது காண போயிடுது நம்ம கிராமத்துல உங்களுக்கு தெரியும் மாடி இறந்துட்டா கூட நம்ம எல்லாம் போய் துக்கம் விசாரிப்போம் ஐயோ மாடி இறந்துருச்சுங்களா ரொம்ப சாரி அதான் உங்களுக்கு அது ஒரு அசெக்ட் அதே மாதிரி எல்லாம் வர்றாங்க அண்ணே என்னன்னே பேட் லக் உங்களுக்கு ஒரே ஒரு குதிரை வச்சிருந்தீங்க குதிரை ஓடி போயிடுச்சு வாட்டர் பேட் லக் ஃபையோனு அது சொன்னார் பரவாயில்லைங்க இதுவும் கடந்து போகும் அப்படின்னு கொஞ்ச நாள் கழிச்சு சண்டை வருது ராஜா சொல்றாரு யாருக்கிட்ட எல்லாம் குதிரை இருக்கோ எல்லாம் குதிரை எடுத்துட்டு வாங்க சண்டைக்கு போகலான்னு ஒரு மேல் உங்க வீட்டுல குதிரை இருந்தா கண்டிப்பா சண்டைக்கு வரணும்னு அப்ப ஓடி போன குதிரை அந்த தோட்டத்துக்காரர் சண்டைக்கு போக வேண்டாம் ஆனால் பக்கத்தோட்டத்தில் குதிரை ஓடாமல் இருக்கு அவர் குதிரை எடுத்துகிட்டு சண்டைக்கு போகிறார் அப்போ எல்லாம் வந்து குதிரை காளாமல் போனோம்ன்ற சொல்கிறாங்க அப்பா எவ்வளோ பெரிய லக்கு நீங்கள் இன்னைக்கு சண்டைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை உங்கள் குதிரை ஓடி போடணுனாலும் நீங்கள் வீட்லேயே இருக்கீங்க ஆனால் பக்கத்தோட்டத்தில் பாருங்கள் அவர் குதிரை வச்சிருந்தனால அன்னைக்கு போருக்கு போகிறாரு என்ன வேணாலும் நடக்கலாம் போர்லேயும் அப்பவும் சொல்கிறாரு இதுவும் கடந்து போகும் அந்த குதிரை வச்சிருக்கிறோட போருக்கு போகிறாரு போரில் சண்டை போடுறாரு காலை இழந்து விடுகின்றார் அந்த வாரில் சண்டையில் கால் போயிருக்கு உடனே வீட்டுக்கு வர்றார் எல்லாம் அவங்க வீட்டில் போய் சொல்கிறாங்க ஐயோ பாருங்கள் குதிரை ஓ ஓடி போய் தான் நீங்கள் தப்பிச்சிருப்பீங்க குதிரை ஓடாதனால தான் உங்களுக்கு கால் போச்சு என்ன ஒரு பேட் லக்குங்கிறாங்க எதுக்காக இந்த கதையை சொல்கிறனாங்க இந்த ஃப்ளோவை நீங்கள் பார்க்கணும் எந்த தோட்டத்தில் அந்த குதிரை ஓடி போச்சோ அந்த குதிரை ஒரு ஆறு மாதம் கழித்து இன்னொரு குதிரையோட தோட்டத்துக்கு வருது ரெண்டு குதிரையாக வருது மறுபடியும் ஊருக்காரங்க வர்றாங்க ஆனால் சூப்பர்னா ஒரு குதிரை ஓடி போச்சு ரெண்டு குதிரை வீட்டுக்கு வந்திருக்க சூப்பர் லக்கி நான் அதுக்கு அந்த விவசாயி சொல்கிறாரு இதுவும் கடந்து போகும் அப்போ அந்த விவசாயினுடைய மகன் சரி நமக்கு தான் ரெண்டு குதிரையா வந்துருச்சு நான் அப்பாட்ட சொல்றாரு அப்பா அந்த குதிரையை நான் போட்டுமான் அப்பா சொல்றாரு போயிட்டு வாப்பான் சோ எந்த குதிரை ஓடி போய் இன்னொரு குதிரையோட வந்துச்சோ அந்த விவசாயி மகன் அந்த குதிரையிலே திரும்ப ஏறி போறார் கீழே விழுந்து இடுப்பை உடைச்சுக்கிறார் மறுபடியும் கிராமத்துக்காரங்க வர்றாங்க என்ன பேட் லக் சார் ஓடி குதிரை இன்னொரு குதிரையை கொண்டு வந்து அதுல உங்க மகன் மகம் போய் இடுப்பு உடஞ்சு போச்சு அதுக்கும் அந்த விவசாயி சொல்றாரு இதுவும் கடந்து போகும் அதனால உங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை பார்ப்பீங்க ஒரே வார்த்தையை மட்டும் சொல்லுங்க இதுவும் கடந்து போகும் காரணம் என்னன்னா எது நல்லது கெட்டதுன்னு உங்களுக்கு இந்த நேரத்தில் ஏன் இந்த கம்பெனியில் இருக்கீங்க உங்களுக்கு தெரியாது எனக்கு தெரியாது ஏன் ஊரை வெட்டி உலக தூரத்தில் இருக்கீங்க கர்மா நீங்க கெட்டதுன்னு நினைப்பீங்க அதை ஐந்தாண்டுகள் கழிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு நடந்த பெரிய நல்லதே அதாகத்தான் இருக்கும் இன்னைக்கு நல்லதுன்னு நினைப்பீங்க ஐந்து ஆண்டுகள் கழித்து பார்க்கும்போது உங்களுக்கு நடந்த கெட்டதே அதாகத்தான் இருக்கும் அதனால அந்த சைனீஸ் குதிரை ஸ்டோரி எப்போ நான் வச்சுக்கோங்க